அனைவருக்கும் வணக்கம். Tamil K S R சேனலில் பல பதிவுகளை இன்றைய பதிவு பத்தாம் வகுப்பு தமிழ் பாடப்பகுதி தான். அதில் கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதி, இயல் எட்டு ராமானுஜர் நாடகம் துணைப்பாடப்பகுதி, அதற்குரிய வினாக்கள் பார்ப்போம். கருத்துக்களை உரைநடையாக படிப்பதிலும் நாடகமாக படிப்பதிலும் நீங்கள் உணரும் வேறுபாடுகள் குறித்து கலந்துரையாடுக. கருத்துக்களை உரைநடையாக படிப்பதால் எளிதில் பொருள் விளங்கும், கற்போர் மனதில் எளிதாக பதியும், செய்திகள் ஒன்றன் பின் ஒன்றாக தொடர்ந்து விளக்க முடியும், விரிவாக படிக்க முடியும், அது யாருடைய துணையுமின்றி கற்கலாம். கற்பதில் உரைநடை வடிவமே மிகவும் இனியது, புரியத்தக்கது. அது நாடகமாக படிப்பதால் படிப்பதற்கு கடினமாக இருக்கும். எழுத்துக்கள் நாடக வடிவில் அமைந்திருக்கும். பேசுவோரின் மொழிநடையில் இருப்பதால் சில சொற்கள் புரிவதற்கு கடினமாக அமையும். நாடக வடிவங்களை உரைநடை வடிவில் படிக்க வேண்டும். காட்சிகள், கதாபாத்திரங்கள் என்று காட்சி அமைப்பில் இருப்பதால் விளக்கி படிக்க நேரமாகும். இதில் சிறப்பு, உரைநடை மேலோட்ட சிந்தனையாக அமையும். நாடக வடிவம் கதை வடிவில், கதை மாந்தர் வடிவில் கதை போல் பதிவாகிவிடும். எனவே இவ்விரண்டிலும் நாடக வடிவமே சுவையானது, கற்பதற்கு இனிமையானது, மொழி வளம் சேர்ப்பது, கற்பனை திறத்தை வளர்ப்பது. அடுத்தது ரெண்டாவது வினா, நாடகம் வெளிப்படுத்தும் வெளிப்படுத்துவது போன்று ராமானுஜர் வாழ்க்கை நிகழ்வுகள் நிகழ்வுகள் சிலவற்றை தொகுத்து அவை குறித்து உங்களின் கருத்துக்களை எடுத்துரைக்க. யமுனாச்சாரியாரின் அழைப்பை பெரிய நம்பிகள் மூலம் கேள்வியுற்று காஞ்சிபுரத்திலிருந்து ஓடோடி வந்த ராமானுஜர் யமுனாச்சாரியின் உயிர் பிரிந்த உடலைத்தான் பார்த்தார். ஆனால் அவ்வுடலில் மூன்று கைவிரல்கள் மட்டுமே மடியாத நிலையில் இருந்தன. யாராலும் காரணம் சொல்ல இயலவில்லை. ராமானுஜர் மூன்று பிராண பிரமாணங்கள் எடுத்துக்கொள்வதாக சொல்லி அப்பிராமணங்களை ஒவ்வொன்றாக சொன்னதும் மூன்று விரல்களும் ஒவ்வொன்றாக மடிந்தன. அந்த மூன்று பிராமணங்களாவன: ஒன்று, பிரம்மசூத்திரத்துக்கு வசிஷ்டாத்வைத்தத்தை நிலைநாட்டி ஓர் உரை எழுதுவது. ரெண்டு, விஷ்ணு புராணம் இயற்றிய பராசர் மற்றும் பாகவதம் இயற்றிய வேதவியாசர் ஆகியோரின் பெயரை வைத்து அழியாத புகழுக்கு வழிகோலுவது.
மூணு, வேதம் வேதத்தை அழகு தமிழில் பாசுரங்களாய் ஈந்த நம்மாழ்வாரின் பெரிய உலவில் என்றென்றும் வாழும்படி செய்வது. இம்மூன்றையும் ராமானுஜர் தன் காலத்தில் செய்து முடித்தார் என்பது வரலாறு. கருத்து: ராமானுஜர் அவர்கள் பக்தியால் முக்திக்கு வழிகண்டு மக்களுக்கு பிறவிப்பிணியை தீர்க்கும் அருமருந்தை கூறியவர். எளிய மக்களுக்கும் திருமந்திரத்தின் பொருளை தமிழில் எடுத்து கூறியவர் என்று அவர் வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வை உங்களுக்கு இதில் கொடுக்கப்பட்டிருக்கு. இரண்டு வினாக்கள் குரிய விடைகளும் அதற்குரிய படங்களும் இதோடு இணைக்கப்படும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.